ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம். எல்லாம் அல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய உமா மகேஸ்வரனுடைய பாதார விந்தங்களையும், என்னுடைய குருநாதரையும், ஆதித்யாதி நவகிரகங்களையும், என்னுடைய உபாசனை தேவதை இந்த நாயடியன் கனவிலும் நனவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை அன்னை ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே அனைவருக்கும் இனிய ஆடி மாத வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி. ஆடி மாத ராசி பலன்கள். பொதுவாக தமிழ் மாதத்தில் தான் வேல்யூ அதிகம். நாம் கணிக்கக்கூடிய ப்ரிடிக்ஷன்ஸ் எல்லாமே பஞ்சாங்கத்தை அடிப்படையாக கொண்டது. அப்போ பார்க்கும்போது தமிழ் மாதம்தான் இந்த சூரியன் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு கட்டம் மாறிக்கிட்டே இருப்பார். அப்போ இந்த ஆடி மாதம் சூரிய பகவான் சந்திரனுடைய வீடாக இருக்கக்கூடிய கடகத்தில் பிரயாணம் செய்கிறார். இப்போ பாருங்க, சூரிய பகவான் சந்திரனுடைய வீட்டில், ஏன்னா இருக்கிறதே ரெண்டு ஒளி கிரகங்கள் தான், ஒன்று சூரியன், இன்னொன்று சந்திரன். இவங்க ரெண்டு பேர்கிட்ட தான் ஒளியை வாங்கி மற்றவங்க எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. அப்போ முழு ஒளி கிரகமான சூரியன் சந்திரனுடைய வீட்டில் ஒரு மாதம் டிராவல் பண்ண போகிறாரு. இதில் என்ன நிகழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன் பகவான் வக்ரம் அடைகிறார். இந்த ஆடி மாதம் முழுவதுமே புதன் அஸ்தங்கமாகி நம்ம பார்த்துருப்போம். சூரியனோடு ஒரு கிரகம் ரொம்ப நெருங்கி வந்ததுன்னா அஸ்தங்கமாயிட்டோம். ஆனால் இந்த முறை ஆடி மாதம் புதன் கிரகம் வக்ரமாகுது. அதே போல் சனி பகவான் அவரும் வக்ரம் அடைகிறார். அப்போ இந்த சனி புதன் இரண்டு கிரகங்கள் வக்ரம் அடைகின்றன. எப்பொழுதும் போல ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் குரு பகவான், மற்றும் ராகுவும் கேதுவும் சிம்மத்தில் கும்பத்திலையும் இருக்கிறாங்க. சிம்ம செவ்வாய். இந்த ஆடி மாதம் மிக சிறப்பான மாசமாக அமையப்போகுது. காலபுருஷனுக்கு முதல் வீடாக இருக்கக்கூடிய மேஷ ராசி மேஷ மண்டலத்தின் நாயகன் செவ்வாய் பகவான் சூரியனுடைய வீட்டில் சிம்மத்தில் அமைந்திருக்கிறார். இது ஒரு அற்புதமான யோகம். செவ்வாய் கேது தொடர்பு பலவிதமான ஒரு பூர்வ புண்ணிய விஷயங்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் இந்த ஆடி மாதம் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ உங்கள் ராசிக்கு என்ன நடக்க போகுது, உங்களுக்கு என்ன கிடைக்கும், உங்களுக்கு என்ன ஸ்ட்ரகிளிங்காக இருக்கும், எது தடையாக இருக்கும் அப்படிங்கிறத ப்ரீஃபாக டீட்டெயிலாக உள்ளே பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த mesha rasi அன்பர்களே, இந்த ஆடி மாசத்தை பொறுத்தவரையில் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் சிம்மத்தில் காலபுருஷனுக்கு அஞ்சாவது வீட்டில் பஞ்சமஸ்தானத்தில் அமைந்திருக்கிறார். இது ஒரு நல்ல யோகம் அப்படிதான் சொல்லணும். மேஷ ராசியை பொறுத்தவரையிலும் சிறப்பாகவே இருக்க போகுது. நிறைய சப்போர்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது சகோதர வழிகளில், சகோதரிகள் வழிகளில், உடன் பிறந்தவர்கள் சித்தப்பா பெரியப்பா இவங்க வழிகள்லையும் உங்களுக்கு சில சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்க போகுது. குடும்பத்தில் நல்ல அரவணைப்பு இருக்கும். மெயினாக இதுக்கு முன்னாடி உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் அல்ல ரிலேட்டிவ்ஸ் சம்மந்தப்பட்டதில் மெயினாக கசின்ஸு, இந்த ரிலேட்டிவ்ஸில் ஏதேனும் இவங்களால் உங்களுக்கு ஏதேனும் பாதிப்புகள் ஏற்பட்டிருக்குமே ஆனால், அல்ல அவங்களோட ஏதாவது சண்டை சச்சரவு இல்லை ஒரு பேச்சுவார்த்தை இல்லாமல் இருக்கிறது, இல்லை அவங்களுக்கு உங்களுக்கு ஒரு பகைமை இருப்பது, இது போல் ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு ஏதாவது இருக்குது அப்படின்னாக்கா நிச்சயமாக அவங்க மூலியமாக உங்களுக்கு ஒரு நல்ல அனுகூலம், ஒரு சப்போர்ட் ஏற்படக்கூடிய மாசமாக அமைகிறது. குறிப்பாக மேஷராசி என்பவர்களுக்கு இடம் சம்பந்தப்பட்ட, பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கிளியர் ஆகும். குறிப்பாக இடதோஷங்கள், நான் பல இடங்களில் நான் ரொம்ப குறிப்பாக சொல்வது உண்டு இடதோஷத்தை பற்றி. நம்ம இப்போ கூட நீங்கள் எல்லாம் நிறைய அந்த நம்முடைய ஸ்டேட்டஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க, பதிவுகள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஒரு மிகப்பெரிய பிரச்சனை, அதை வந்து கடைசியில் நம்ம ஆராய்ச்சி செய்கின்ற போது அது இடதோஷம்தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 3 நாட்கள் நம்ம அங்கே நியர்பை கோயம்புத்தூர் ஒரு பெரிய கம்பெனி, ஸோ அவங்களுக்கு கிட்ட இருந்து அந்த இடதோஷ பிரச்சனையை வந்து நம்ம கிளியர் பண்ணி கொடுத்துட்டு வந்தோம். அதுபோல் mesha rasi அன்பர்களே, இடதோஷ பிரச்சனைகள் அல்லது இட பிரச்சனைகள், டாக்குமெண்ட் ப்ராப்ளமாக இருக்கிறது, நம்பி வாங்கியிருப்பீங்க, அதில் வந்து ஒரு சட்ட சிக்கல்கள் இருந்திருக்கும், இல்லை ஒரு ஏமாற்றங்கள் இருந்திருக்கலாம், டாக்குமெண்ட் ப்ராப்ளம், பட்டா சிட்டா அந்த மாதிரி லீகலாக சம்திங் ப்ராப்ளம் வந்திருக்கலாம். அப்போ அந்த மாதிரி இட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், அந்த நம்பிக்கையாக வாங்கின இடம் வந்து ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துருக்குமே ஆனால் அந்த பிரச்சனையெல்லாம் கிளியர் ஆகக்கூடிய காலம். அதே மாதிரி ஒரு இடம் முடியணும் ட்ரை பண்ணுறீங்க, அது சொந்த இடமா இருக்கலாம், இல்லை நீங்கள் முயற்சி எடுத்து வாங்கக்கூடிய இடமா இருக்கலாம், பூர்வீக சொத்தாக இருக்கலாம், பாகப்பிரிவினையாக இருக்கலாம். அப்போ அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் ஏதாவது ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னாக்கா அது கூட உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய, சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகிறது. அதே போல் காவல்துறை அதிகாரிகள் மற்றும் அந்த யூனிஃபார்ம் போட்டு வேலை செய்யக்கூடியவர்கள், அது எங்கெங்கெல்லாம் நர்ஸாக இருக்கலாம், டாக்டர்ஸாக இருக்கலாம், அட்வொகேட்ஸாக இருக்கலாம். ஸோ ஒரே யூனிஃபார்மாக இருப்பாங்க. அதெல்லாம் சீருடை பணியாளர்கள்னு நம்ம தமிழில் சொல்கிறோம். சீருடை பணியாளர்னா வெறும் காவல்துறை மட்டும்தான், நம்ம போலீஸ் மட்டும்தான் நினச்சிக்கிட்டு இருக்கோம். அப்படி கிடையாதுங்க. சீருடைன்னா ஒரே யூனிஃபார்மாக ஒர்க் பண்ணக்கூடியவர்கள். இந்த சில கம்பெனியில் பார்த்தீங்கன்னா அங்கே கூட ஒரே யூனிட்டாக ஒரு யூனிஃபார்மாக இருக்கும். அப்போ அந்த மாதிரி கம்பெனிகள் கூட இது கணக்கில் உண்டு. ஆமாம், அந்த மாதிரி டாக்டர்ஸாக இருக்கலாம், அல்லது அட்வொகேட்ஸு, அந்த யூனியன் சம்மந்தப்பட்டது. அதே போல் நர்ஸு, இன்னும் சொல்ல போனாக்கா ப்ரைவேட் செக்டரில் இருக்கலாம், ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனிங்களாக இருக்கலாம், இபி செக்டர்ஸு, காவல்துறை அதிகாரிகள், இவங்க எல்லாருக்குமே கூட இந்த ஆடி மாதம் ஒரு சில சட்ட சிக்கல்கள் உங்களுக்கு இருக்கும். அதனால் ஒரு வம்பு வழக்கு இருக்கலாம், அப்படி இல்லைன்னா ஒரு டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரியாக இருக்கலாம். இதெல்லாம் இல்லை வேலை செய்கிற இடத்துல ஒரு அவப்பெயர் ஏற்படலாம், ஒரு பிரச்சனை, சட்ட சிக்கல்கள் ஏற்படலாம். அந்த மாதிரி எல்லாம் தேவையில்லாத பிரச்சனைகள், சம்மந்தம் இல்லாமல் நான் போய் மாட்டிக்கிட்டேன் சாமி, நான் வந்து நல்லா தான் இருந்தேன், கௌரவமாக தான் இருந்தேன், ஆனால் பாருங்கள் இப்போ போய் சட்ட சிக்கலில் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னாக்கா இது ராகுவால் வந்த பிரச்சனை. ஏன்னா ராகு பகவான் வந்து மேஷராசியை 11வது பாவமாக பார்க்கிறார். அப்போது உங்களுக்கு அந்த மாதிரி வீண்பழி அவமானங்கள், தலைகுனிவு, மெயினாக வேலை செய்கிற இடத்துல போயிட்டு ஒரு சிக்கலில் மாட்டிக்கிட்டீங்க, ஒரு சிறையோகம் வருது, அது உள்நாடோ வெளிநாடோ பெரிய பிரச்சனை போய் மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னாக்கா நிச்சயமாக அதெல்லாம் அவங்கள காப்பாற்ற முடியும். கவலை வேண்டாம் மேஷராசி என்பவர்கள். அதுக்கெல்லாம் வாராகி அம்மா இருக்காங்க, வாராகி பூஜை, நிறைய பரிகாரங்கள் உள்ளது. அப்போ இந்த செவ்வாய் அஞ்சாம் பாவத்தில் இருக்கும்போது அந்த மாதிரி சீருடை பணியாளர்கள், யூனிஃபார்ம் போட்டு ஒர்க் பண்ணக்கூடியவர்கள், இவங்க அரசு அதிகாரிகள், அதே போல் சிஎல்லாக ஒர்க் பண்ணக்கூடியவங்க, அவங்களும் அந்த யூனியனில் இருப்பாங்க. கான்ட்ராக்ட் லேபர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து அவங்க வந்து ஒப்பந்த பணியாளர்கள். சரி, அவங்களுக்கு கூட வேலையில் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கன்ஃபார்ம் ஆகுமா, வேலை வந்து பர்மனெண்ட் ஆகுமா, ஸோ சேலரி வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்களா, இந்த மாதிரியான கேள்விகள், வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கேள்விகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். மேஷ ராசி என்பவர்களே, உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும். ஜாபை பொறுத்தவரையிலும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். இன்னும் கூட சொல்லணும்னா mesha rasi அன்பர்களே, உங்களுக்கு வேலையில முன்னேற்றம் இருக்கும். வேலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். பதவி உயர்வுகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. மேல் அதிகாரிகளுடைய பாராட்டுக்களை நீங்கள் பெறுவீர்கள். உங்களுடைய ஹையர் ஆஃபீஸர்ஸு ஒரு நல்ல ஹோப் கொடுப்பாங்க, உங்களுக்கு நல்லா சப்போர்ட்டாக இருப்பாங்க. அதே சமயம் உங்கள் ஜாதகம் பலம் இழந்திருக்குமே ஆனால் அதே மேல் அதிகாரிகளால் நீங்கள் பாதிக்கப்படுவீர்கள் என்பதும் நிதர்சனமான உண்மை. உங்களுக்கு ஜாதகம் வலுவாக இருந்ததுன்னா அந்த மேலதிகாரி உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பார். அவர் சொல்கிறாரு, நம்ம நல்ல பேர் வாங்கணும்னு ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்து செஞ்சீங்கன்னாக்கா என்ன ஆகுங்க, நீங்கள் போய் பெரிய பிரச்சனையில் போய் மாட்டிப்பீங்க. வீண் பெரிய அவமானங்கள் அல்லது மிகப்பெரிய சிறையோகங்கள் அந்த மாதிரிலாம் ஏற்படும். அப்போ மேஷ ராசி அன்பர்களே, இந்த செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிநாதன் அஞ்சாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால் வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல, வேலை செய்கிற இடத்துல, தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் வச்சு நடத்தக்கூடியவங்க, பெரிய பெரிய ஃபேக்டரிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், ஒரு நல்ல டர்ன் ஓவர் பண்ணுறோம் சாமி, நாங்கள் மாதமே கூட ஒரு 50 கோடி பண்ணுறோம், 100 கோடி பண்ணுறோம், அந்த அளவுக்கு ஒரு பல்காக ஒரு பெரிய ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள். அது ரன்னிங்கில் ஏதேனும் ப்ராப்ளம் இருக்குது, இல்லை வந்து இதை எப்படி நம்ம கொண்டு போகிறதுன்னு தெரியல சாமி, ஒரு சட்ட சிக்கல்கள் இருக்குது, இல்லைன்னா என்னால் ரன் பண்ண முடியுமான்ற சந்தேகம் வந்துடுச்சு, மனசில் ஒரு பயம் இருக்குங்கிறது, இதெல்லாம் அந்த கம்பெனியில் இருக்கக்கூடிய ஒரு சில ப்ராப்ளத்தை தான் எடுத்து காட்டும். அப்போ அந்த மாதிரி தொழில் அமைப்புகளில் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் டிரான்சாக்ஷன் கம்மியாக இருக்கிறது, ஃபண்டு டிமாண்டாக இருக்கிறது, இல்லை ஓடி ப்ராப்ளமாக இருக்கிறது, சில ஆர்டர்ஸ் வந்து நல்லா இருக்குது பட் எங்களால் கொடுக்க முடியல, லேபர்ஸ் ப்ராப்ளம் வந்துடுது, இல்லை ஒன் பை ஒன்னாக வேலை இருந்தால் ஆள் இருக்க மாட்டாங்க, ஆள் இருந்தால் வேலை இருக்க மாட்டேங்குது. இது எல்லாமே மேஷ ராசி என்பர்களே ராகுவுடைய பிரச்சனைகள். அப்போது பிரச்சனையை ஃபஸ்ட்டு நமக்கு பிரித்து பார்க்க தெரியணும். இப்போ இந்த ஆடி மாதத்தை பொறுத்தவரையில் ராகுவுடைய பார்வை உங்களுக்கு மிக கொடுமையை செய்கிறது. ஏன்னா ராகு வந்து கருநாகம், கடுமையான விஷமுள்ள ஒரு கிரகம் எதுனா அது ராகு தான். அப்போ அப்பேற்பட்ட ராகு மேஷத்தை காண்டாக்ட் பண்ணும்போது குருவுடைய பார்வை அங்கே இல்லாமல் போகிறதால விஷம் அங்கே வந்து கிரகம் ஜெயிக்குது. அப்போ mesha rasi அன்பர்களே, உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனை என்னன்னு என்னால் ஈஸியாக அனலைஸ் பண்ண முடியும். இப்போ நீங்கள் கால் பண்ணும்போதே என்னால் சொல்ல முடியும், இதுதான் சார் உங்களுக்கு ப்ராப்ளமா, இது ராகுவால் வரக்கூடிய பிரச்சனை, நீங்கள் கவலைப்படாதீங்க சார், இதை சரி பண்ணிடலாம் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய வகையில் மேஷராசியை பற்றி ஓரளவுக்கு நம்மளால் கணிக்க முடியுது. அப்போ கம்பெனிஸாக இருக்கலாம், any one business, share market, stock market, any business, factories, any manufacturing units. அப்போ நீங்கள் எந்த தொழில் அல்லது எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் ராகுவால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் தான் அதிகமானதாக இருக்கும். அதை தாண்டி இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும், இடதோஷங்கள் விலகும், இந்த பூமி உங்களுக்கு ராசியானதாக மாறும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.